இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம capsicum Pachadi, குடை மிளகாய் பச்சடி பண்ண போறோம்.
குடை மிளகாயை வச்சு பச்சடி, வெங்காய பச்சடி பண்ணுவாங்க, வெண்டைக்கால இதெல்லாம் பண்ணியிருந்தீங்க பச்சடி.
ம் தக்காளி பச்சடி பண்ணியிருக்கிறோம்.
இப்போ குடை மிளகாயில பச்சடி.
குடை மிளகாயில ஒரு பச்சடி பண்ண போறோம்.
ஓகே, ஸோ குடை மிளகாய் பச்சடி செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
குடை மிளகாய், வெங்காயம், தக்காளி, எண்ணெய், மிளகாய்த்தூள், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, புளி, மஞ்சள் தூள், மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, மல்லித்தூள், உப்பு.
ஓகே, ஸோ குடை மிளகாய் பச்சடி செய்வதற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து தயாரா இருக்குது. ஸோ இப்போ எதை வச்சு நம்ம செய்ய போறோம்?
ஃபர்ஸ்ட் நம்ம ஆம் இதுலயே செஞ்சிடலாம்.
அதில் செய்யலாமா? முதல்ல இது தரட்டுமா? அதுவா? ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணிடலாமா?
ஆ
இதில் ஏதாவது மசாலா அரைக்க கொள்ள?
இல்லை, இதுல அரைக்க வேண்டியது இல்லை. நம்ம புளி மட்டும் ஊற வச்சிருக்கிறோம்.
ம்
ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிருக்கிறோம் தண்ணியில.
ஓகே.
இது அப்படியே இருக்கட்டும்.
ம்
நம்ம எல்லாமே வதக்கி அப்படியே செய்ய வேண்டியதுதான். இதுல எதுவுமே நம்ம அரைக்க வேண்டியது இல்லை.
ஓகே,
ம் இப்போ சட்டி காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமா கடுகு சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடானோடனே அது பொரிஞ்சிரும்,
அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிரும் சூடாயிடுச்சுன்றது.
ஓகே, ஸோ இப்போ பச்சடின்னு எடுத்துட்டோம்னா இப்போ நம்ம ரைத்தாவே வந்து வெங்காய பச்சடி அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆ
ஸோ தயிரோட சேர்ந்து போடுறது.
ம்
இப்போ இதுல பச்சடின்னா நீங்க எனக்கு நம்ம ஷோல வந்துட்டு கொஞ்சம் நிறைய பச்சடி எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க.
நிறைய பச்சடி பண்ணியிருக்கிறோம். ஆமா.
ஸோ இது என்ன மாதிரி பச்சடி இருக்கும்? பச்சடி மீன்ஸ் அந்த தொக்கு மாதிரி அப்படி வருமா?
ஆ இது வந்து ரைஸ்க்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான், தொக்கு மாதிரி தான் இருக்கும் பச்சடிங்கிறப்போ. ஆனா நம்ம பண்ண பச்சடியில வந்து தேங்காய் அரைச்சு சேர்த்திருப்போம்.
ஆ
ஆஹ் மெயினா வந்து தேங்காய் அரைச்சு அதோட தேங்காய் சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சு சேர்த்திருப்போம். இந்த பச்சடியை பொறுத்த வரைக்கும் இதுல தேங்காவே இல்லாம பிளைனாவே நம்ம செய்ய போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லாம சப்பாத்தி வெரைட்டிஸ்க்கும் ரொம்ப நல்லா ஒரு சைட் டிஷ்ஷா இருக்கும்.
okay okay okay. So tiffin items ரைஸ்னா கூட எப்படி ரைஸுக்கு போட்டு ஒயிட் ரை ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட்ற மாதிரியா?
இல்ல தயிர் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
சைட் டிஷ் மாதிரி.
அது இல்லாம நம்ம சப்பாத்தி கூட சாப்பிடும் போதும் ஒரு நல்ல ஒரு ஃபிளேவரா இருக்கும்.
ஓகே, ஸோ ஒரு சைட் டிஷ், பர்ஃபெக்டான சைட் டிஷ். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி அப்படிலாம் செய்யறதுக்கு பதில் குடைமிளகாயை வந்து சைனீஸ் வெரைட்டிஸில் இருக்கக்கூடிய ஃபுட்ஸில் மட்டும் தான் போட்டு செய்யணுன்ட்டு இல்லாமல் நம்மளுடைய ஸ்டைல்லையும் இப்போ ஒன்று செய்யறதுக்காக காத்துட்ருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெயை விட்டாச்சு. இதுக்கு பர்டிகுலராக ஏதாவது எண்ணெய் அப்படி இருக்குதா?
ஆஹ் இல்ல நம்ம நார்மலா எப்போ யூஸ் பண்ற எண்ணெய் தான், ஸ்மெல் வராம இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, அப்படின்னா கரெக்டா இருக்கும். இருக்கும்.
ஓகே, ஸோ இப்போ எவ்வளோ குவான்டிட்டி குடைமிளகாய் எடுக்கிறோம், எவ்வளோ எப்படி?
குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு குடைமிளகாயை நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த பொடியை கட் பண்ணாதான் அந்த பச்சடி கரெக்டா இருக்கும். அதே மாதிரி வெங்காயமும் தக்காளியுமே பொடியை கட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே, இப்போ குடைமிளகாய்னு எடுத்துட்டோம்னா குடைமிளகாய்க்குள்ள வந்து அந்த சீட்ஸு, அந்த நடுவில் பெரிய இதுல இருக்குல்ல, அதை எடுத்துட்டு தான் பண்ணணும்.
ம் ஆ அதெல்லாம் எடுத்துட்டு அது எடுத்துட்டு வெறும் வெளியில இருக்கிற அந்த ஸ்கின்னை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்றோம்.
ஓகே, ஸோ இதுல நம்மளுக்கு ஒரே இதுல ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி கூட பண்ணலாம்ல?
ஆ கலர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்க வந்து கலர் பசங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எல்லோ, ரெட்டு அந்த மாதிரி கூட க்ரீன் மூணு கலருமே சேர்த்து கூட நம்ம பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும்.
எல்லோ. ஆ ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு பவுல் ஆஃப் குடைமிளகாய்க்கு எவ்வளவு தக்காளி எவ்வளவு வெங்காயம் எடுக்கணும்?
ஆ ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கட்டும்.
ஓகே
அதே அளவுக்கு குடமிளகாய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்.
ஓகே. ஸோ தக்காளி வெங்காயத்தை விட குடைமிளகாயை விட ஒரு பாதி அளவுக்கு வெங்காயம் தக்காளி.
ஆ பாதி அளவு வெங்காயம் தக்காளி எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ பொரிய ஆரம்பிக்குது.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு.
பொரியுது. ம்
இப்போ இது கூட கொஞ்சமாக உளுந்து,
ம்
கொஞ்சமாக கடலைப்பருப்பு, இதையும் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிளகா எல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஓகே
இதில் எதையுமே அரைக்கிறதுக்கே இல்லை, புளி மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம்.
ஓகே.
தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி நம்ம எடுத்துருக்கிறோம்னா ஒரு சின்ன சைஸ் புளியில கொஞ்சமாக கரைச்சி விட்டாலே நம்ம கரெக்டாக இருக்கும்.
ம்
நீங்கள் தக்காளி அதிகமாக சேர்க்குறப்ப புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ஓகே ஓகே. நல்லா பொரிஞ்சிடுச்சு.
இப்போ இது கூட காஞ்ச மிளகாய், இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம காஞ்ச மிளகாவும் யூஸ் பண்ணியிருக்கிறோம், மிளகா வத்தல் பொடியும் யூஸ் பண்ண போகிறோம்.
ம் ஆ
ரெண்டுமே சேர்க்கணும். ரெண்டு காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு
தாளிப்புக்கு.
தாளிப்புக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை,
ம்
இதையும் ஒன்றா சேர்த்து தாளிச்சிடலாம். இது கூடவே பொடியை கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், இதையும் ஒன்றா சேர்த்துடலாம்.
ம்
சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும்.
ஓகே.
இப்போ வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கும் போதே நம்ம கேப்சிகத்தையும் சேர்த்தணும்.
ம்
ஏன்னா கேப்சிகம் வந்து வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
தண்ணி விட்டு அது. ம்
அதனால நம்ம வந்து வெ தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம குடமிளகாவையும் சேர்த்துடணும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சிருக்குல, இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம குடமிளகாவையும் சேர்த்தணும்.
ம் ஸோ வெங்காயம் வதங்குற அந்த கேப்ல இதுவும் அப்படியே.
இதையும் சேர்த்தணும், இதையும் சேர்த்தே வதக்கிடணும்.
ஸோ வெங்காயம் தக்காளி வந்து வதங்க, யூஸ்வலாக வெங்காயம் போட்டு அப்புறமா தக்காளி போட்டு அப்படியே வதக்க செய்வோம். அப்படி இல்லாமல் வெங்காயம் போட்டு கொஞ்சம் அப்படி சூடு வெங்காயத்தில் வந்ததுமே நம்ம வந்து குடைமிளகாயை போட்டு குடைமிளகாயை நல்லா வதக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது குக்கிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப ஜாஸ்தி குடைமிளகாய். அஃப்கோர்ஸ் எஸ், நம்ம வந்து மோஸ்ட்லி ஃபுல்லாக குக் பண்ணாமல் ஒரு ஹாஃப் பாயில்டுலேயே நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்ததெல்லாம் போட ஆரம்பிச்சிடுவோம்.
குக் பண்ணி ஆ
ஸோ அதுக்கான நேரத்தை கொடுக்கணுன்றதுக்காக தக்காளிக்கு முன்னாடியே குடைமிளகாயை வந்து போட்டுட்டு பண்ணணும். அண்ட் யூஸ்வலாகவே வந்து குடைமிளகாயை ஒரு வெஜிடபிளாவே நம்ம வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம், அது கூட வேற ஏதாவது ஒன்று சேர்த்து தான் பண்ணுவோம்.
ஆ
பட் இப்போ வந்து இது வந்து ஆ
வெறும் குடமிளகாய் வச்சே நம்ம வந்து ஒன்று பண்ணணும். ஆக்சுவலாக நான் வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணுவேன். எப்படின்னா அந்த குடமிளகாவே சட்னி அரைச்சிருவேன்.
ம்
அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்ளேவரா இருக்கும். என்னோட பொண்ணுக்கு வந்து அது ரொம்பவே பிடிக்கும்.
ம்
இந்த வெறும் குடமிளகாவே அதுல வந்து எதுவுமே வெங்காயம் கூட சேர்க்க வேண்டாம். வெறும் குடமிளகாவே நல்லா வதக்கிட்டு, இல்லைன்னா அரைச்சிட்டு கூட நல்லா வதக்கி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா வதக்கினீங்கன்னா ரொம்ப ஒரு டேஸ்டியான ஒரு சட்னி ரெடி ஆயிரும்.
அப்படியா? ஃபர்ஸ்ட் டைம் நான் கே இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணது கிடையாது.
இல்லை, ஆக்சுவலாக நீங்க வந்து ஒன்று வதக்கிட்டு செய்யலாம். ரெண்டு மெத்தட் இருக்கு அதுக்கு. வதக்கிட்டு அரைச்சு திரும்பவும் கொதிக்க வைக்கிற மாதிரி, அப்படி இல்லைன்னா நல்லா பச்சையாவே கட் பண்ணிட்டு கழுவிட்டு கட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு அது கூட கொஞ்சம் காஞ்ச மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா சேர்த்துட்டு, ஒண்ணுதான் ரொம்ப லை லைட்டான ஒரு மைல்டு ஃப்ளேவர் தான் இருக்கும் அதுல.
அரைச்சிட்டு அப்புறமா வதக்கு.
அதையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கட்டி ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கொதிக்க வச்சிடணும். அதை வந்து தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ஒரு டேஸ்டியான இருக்கும். இது ரைஸோடையும் நல்லா இருக்கும், சப்பாத்தியோடையும் நல்லா இருக்கும்.
ஓகே, ட்ரை கண்டிப்பா வந்து பச்சடி மட்டும் தான் செய்யறோம்னு பார்த்தா எப்படி குடைமிளகாய் சட்னி செய்யணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ கேட்டவங்க பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இப்போ இதுல வந்து வேற ஏதாவது வெஜிடபிள் போட்டு செய்யலாமா?
ஆஹ் இதுல வந்து பட்டாணி போடலாம்.
ஓகே.
இந்த பச்சடியிலேயே வந்து பட்டாணி போடலாம். கிரீன் பீஸ் ரொம்ப க வேற எதுவும் எடுக்காம நம்ம பச்சை பட்டாணியா இருக்கும்ல, காஞ்ச பட்டாணி எடுக்காம பச்சை பட்டாணி அது மட்டும் சேர்க்கலாம்.
ம் ம் ஆ
வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க முடியாது.
ஓ ஓகே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ போட்டு அது தண்ணி அப்படியே விட ஆரம்பிக்குது. நம்ம தண்ணியை எல்லாம் சேர்க்கல, எதுவுமே பண்ணல.
ம்
அடியில் அப்படியே பார்த்தா தண்ணி நிற்கிது.
ஆ இது வந்து அந்த குடமிளகாயில உள்ள தண்ணியே வந்து வெளியில வரும்.
ஆ அந்த குடைமிளகாயில இருக்கு தண்ணி அப்படியே வெளியில வருது,
அதனாலதான் வந்து நம்ம ப- தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடியே குடமிளகாய் சேர்த்து வதக்குறோம். ஏன்னா தக்காளி சேர்த்துட்டா அதுல உள்ள தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாயிரும் உங்களுக்கு.
ஜாஸ்தி வரும்.
அப்ப அந்த குடமிளகாய் வதங்குறதுக்கு உங்களுக்கு கம்மியாயிரும். இப்ப நம்ம தனியா வதக்கும் போது குடமிளகாய் ஈஸியா வதங்கிரும்.
ஓகே. ஸோ அதனால எல்லாத்துக்குமே அந்தந்த டைம் கொடுத்து நம்ம பண்ணோம்னா அதனுடைய டேஸ்ட் நல்லா வரும். ஸோ அதனால வெங்காயத்தோட சேர்த்து குடைமிளகாயை நல்லா அதுக்கு வதக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுக்குறோம். தண்ணி அது எவ்வளோத்துக்கு எவ்வளோ வெளியில வருதோ வெ வெளியில வந்ததுக்கு அப்புறமா அதனுடைய குக்கிங் டைம் அப்பதான் கொஞ்சம் சீக்கிரத்துல முடியும். அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி ரோஸ்ட் ஆகிற மாதிரி பேர்ன் பண்ண மாதிரி ஆகும்.
ஆம், அந்த மாதிரி.
அதான் ஆக்சுவலா நல்லா குக் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கான அது. இப்போ தக்காளி போட்டுடலாமா?
இப்போ ஆ இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்த்தலாம். ஒரு தக்காளி பெரிய சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
ம்
இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கணும்.
ஓகே.
இப்போ வந்து கொஞ்சமா ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு தனியா பவுடர், இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமா உப்பு. இப்போ இதுக்கு மசாலாக்கு தேவையான அளவு உப்பு. இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்கல, இப்பதான் நம்ம சேர்க்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்பதான் அந்த சாஃப்ட் ஆகும். நீங்க வந்து கை விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போக வேண்டாம நல்லா கலந்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதுலயே வந்து நம்ம பச்சடிங்கிறப்போ தேங்காய் கூட அரைச்சு சேர்க்கலாம், நம்ம விருப்பம் தான். ஆனா தேங்காய் சேர்க்கிறப்போ இந்த ஆஹ் குடமிளகாவோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ஓ ஓகே.
அதனால நம்ம தேங்காய் சேர்க்கல. இப்போ வந்து நம்ம வெங் வெண்டைக்காய் தக்காளிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தேங்காய் அரைச்சு சேர்த்தோம். அந்த மாதிரி இதுல சேர்க்கும் போது, ஆனா அதுல வந்து சேர்க்கும் போது அந்த காய்கறிகளோட டேஸ்ட் நமக்கு தெரியும்.
ஆமா.
ஆனா இதுல தேங்காய் அரைச்சு சேர்த்தீங்கன்னா அந்த கேப்சிகத்தோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு கம்மியாயிரும், குடமிளகாவோட டேஸ்ட் கம்மியாயிரும்.
ஓகே. ஸோ நம்மளுக்கு அந்த குடை மிளகாய் ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கிடைக்கணும்னா அதுக்காக இதுல வந்து தேங்காய் அரைக்க வேண்டாம்.
தேங்காய் அரைக்க வேண்டாம். ஆம்,
பட் ஸ்டில் உங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்றவங்க ஊற்றிக்கலாம்.
ஒரு திக்னஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் தேங்காய் அரைச்சு சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் அரைக்கும் போது தேங்காய் கூட கொஞ்சம் சீரகம், கொஞ்சமா காஞ்ச மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் ஏதாவது ஒண்ணு சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு இதையும் சேர்த்து அரைச்சு சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர், கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும்.
ஓகே. ம் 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 ஓகே. ஸோ தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்றவங்க தேங்காயோட சேர்த்து சீரகம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வரமிளகாய், அதுக்கப்புறமா பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சு அதை வந்து ஊற்றும் போது தான் உங்களுக்கு வந்து திக்னஸும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா வரும்.
பச்சை இப்போ வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை நம்ம ஊற வச்சிருக்கிறோம். தண்ணி சேர்த்து, ரொம்ப அதிகமான புளி சேர்க்க வேண்டாம்.
ம்
நல்லா கரைச்சிட்டு ஒரு தடவை சேர்த்தாலும் நம்ம கரெக்டாக வந்துடும்.
ம்
ஏன்னா ரொம்ப புளிப்பா இருந்துச்சுன்னா நம்மளால சாப்பிட முடியாது. இது வந்து குடமிளகாவோட டேஸ்ட் வந்து குறைஞ்சிரும். அதனால கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமா, ஆ கொஞ்சமா, ஆ போதும் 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 சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு இப்போ இது கூட கொஞ்சமா கொத்தமல்லி இலை சேர்த்துருவோம்.
ஊற்றிட்டுமா?
சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இந்த இதுல உப்பு உரப்பு எல்லாமே உங்களுக்கு போதுமா பார்த்துட்டு, உப்புக்கு உரப்பு காணாதுன்னா நீங்க கொஞ்சம் காஞ்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே. ஸோ இப்போவே காரம் பத்தலைன்னும் போது மிளகாய் தூளை வந்து இப்போவே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான். உங்களுக்கு உப்பும் அதே போல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து வேறு எந்த வெஜிடபிளும் வந்து ஆட் பண்ண முடியாது. குடை மிளகாய் தான் இதில் வந்து லீடாக, அதாவது மெயினாக வச்சு செய்யக்கூடியது. ஸோ அதனால இதில் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாமல் குடைமிளகாய் ஃப்ளேவரோடு சாப்பிடணுன்றவங்க இது மட்டுமே போதும். இல்லை வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா வேணும்னு போது பீஸ், அதாவது பட்டாணியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாமல் இன்னொரு நம்ம மற்ற பச்சடியெல்லாம் செய்யும் போது சேர்த்த ஊற்றின அந்த தேங்காய், சீரகம், அப்புறமா இஞ்சி, பச்சை மிளகாய் அதை அரைச்சி அந்த விழுதையும் இதில் ஆட் பண்ணீங்கன்னா அந்த ஃப்ளேவரும் கிடைக்கும்.
பச்சை மிளகாய்.
பட் குடைமிளகாயினுடைய டேஸ்ட், அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாயிடும். ஸோ
இப்போ வந்து நீங்க இது வந்து நம்ம நார்மலா இப்போ புளி கரைச்சி ஊத்துறோம், இல்லை எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேற ஃப்ளேவரா வேணும், இதே இது கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கொஞ்சம் அதிகமா தக்காளி விழுது, தக்காளி அரைச்சு சேர்க்கிறோம் நம்ம ஃபர்ஸ்ட் வதக்கணும்ல, அது கூடவே தக்காளி விழுதும் சேர்த்து அரைச்சு ஊத்திட்டு புளிக்கு பதிலா புளி அப்போ அந்த ஸ்டேஜில் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமா ஸ்வீட் கார்ன் இல்லைன்னா கார்ன் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி நீங்க பண்ணுனீங்கன்னா ஒரு ஒரு கிரேவி மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும்.
அரைச்சு ஆ ஆ ஆ யா
அதுல வந்து நீங்க கொஞ்சம் கரம் மசாலா கூட நீங்க சேர்த்துக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக சேர்க்கணும்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம்.
கரம் மசாலா.
அப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரெசிபியாவே கிடைச்சிரும்.
யா, கரம் மசாலா போடும்போது இன்னும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு என்ன சொல்றது நான்வெஜ் ஃபீலும் வந்து கொஞ்சம் கொடுக்கும்.
ஆ கரெக்ட்.
அண்ட் அதே போல குடைமிளகாயோட சேர்த்து வேற எந்த வெஜிடபிள் ஒன்று சேரும்னு பார்த்தா of course sweet corn. Sweet corn வந்து நீங்க வந்து கர்னல்ஸா வெறும் வந்து அது மட்டும் போடலாம். அந்த என்ன சொல்லுவாங்க முத்துக்கள் மட்டும் கூட போடலாம்.
ம் முத்துக்கள் மட்டும். ஆ
அப்படி இல்லைன்ற போது baby corn அது
baby corn baby கார்னை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதை கூட ஒன்றா சேர்த்துடலாம்.
அது கூட போடும்போது அதோட இது ரெண்டும் அது நல்லா சூட் ஆயிடும்ல.
ஆ அதை கூட நல்லா இருக்கும், சேர்ந்து மிக்ஸ் ஆயிரும். அப்படின்னாலும் அந்த இதோட கொதிக்க வைக்கும் போதே அந்த மாதிரி தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும்.
ஆ
அப்போனா உங்களுக்கு அதோட ரெண்டும் சேர்ந்து கரெக்ட் ஆயிரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவராகவும் கிடைக்கும், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெசிபியாகவும் நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா. அண்ட் ஆல்சோ இதுல இன்னொன்று வேற எது செய்யறோம்னு பாத்தீங்கன்னா காளான் செய்யறோம்.
காளான் சேரும், உருளைக்கிழங்கு கூட சேரும். உங்களுக்கு பொட்டேட்டோ கூட நீங்க கட் பண்ணி கியூப்ஸா கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
ஆ
அது ஒரு ரெசிபியாகவும் கிடைக்கும்.
யா, ஸோ இதுல வேற எதெல்லாம் போடலாம்னா காளான், உருளைக்கிழங்கு, கார்ன், பேபி கார்ன், இல்லைன்னா ஸ்வீட் கார்ன், அப்புறம் பன்னீர் போடலாமா?
இல்லை பன்னீர் ஆக்சுவலாக அது உங்களுக்கு செட் ஆகாது.
இது செட் ஆகாதுல்ல.
பட்டாணி போடலாம் பீஸ்.
ம் பட்டாணி. ஸோ இந்த அஞ்சு இது வந்து போட்டு செய்யலாம். இது மட்டும் க வெறும் குடைமிளகு மட்டும் வேணான்றவங்களுக்காக எக்ஸ்ட்ரா இது வந்து சொல்லியிருக்கோம். இதையும் வந்து நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இது இன்னும் எவ்வளோ நேரம் கொதிக்கணும் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொதிச்சு கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிரும்.
ஆ
இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கட்டியாகவும் இருக்காது.
ஆக்சுவலி இது வந்து திக்னஸ் கொடுக்காது, குழம்பு மாதிரி எல்லாம் இருக்காது.
ஆ குழம்பு மாதிரி இருக்காது.
ஆ
ஆம், அந் இது ஒரு சைட் டிஷ் தான். நீங்க வந்து மெயின் கோர்ஸாக இது எடுக்க முடியாது, சைட் டிஷ் தான்.
ம் ம் okay
ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்காது, ஒரு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
okay.
புலாவுக்கு கூட இது கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும்.
Pulao, variety rices, jeera rice, இது எல்லாத்துக்கும்.
வெரைட்டி ரைஸ்க்கு கூட நல்லா இருக்கும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நம்ம கொதிச்சாலே கரெக்டாக வந்துடும்.
ஓகே, மூடி விடணுமா? திறந்து
ஆ மூடி வச்சு ஒரு சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம், கொஞ்சம் வேகட்டும்.
வைக்கட்டுமா?
ஆ இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்போ சொன்னீங்கல்ல ஃபர்ஸ்ட் எண்ணெய் பிரியாம இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு.
பிரியறது இருக்கட்டும், டோனே கலரு ஆ டிஃப்ரெண்டா.
ஆ கலரே உங்களுக்கு வந்து நல்லா டிஃப்ரெண்ட் திக்கான கலர் வந்திருக்கு பாருங்க.
ம்
ஃபர்ஸ்ட் தண்ணியா இருந்த மாதிரி இருந்ததுல இப்போ கொஞ்சம் நல்லா திக்கா மாறி இருக்கும்.
ம்
இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே.
ஆஃப் பண்ணிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்குறோம், இப்போ ஃபைனலாக கொஞ்சம் சேர்த்துடலாம். அப்போ ரொம்ப நல்ல ஒரு வாசனையா இருக்கும்.
ம்
சேர்த்துட்டு இதை நம்ம எடுத்துடலாமா?
ஓகே.
நல்ல ஒரு வாசனை, அமேசிங்கான ஸ்மெல். ஓகே, சுட சுட நல்ல வாசனையோட கையில என் கையில குடைமிளகாய் பச்சடி இருக்குது.
kudamilagai Pachadi.
ஸோ இதை நம்ம எப்படி செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமா அப்படியே நம்ம நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
வானொலி நல்லா சூடானதும் கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்து லைட்டா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டா வதங்கும் போது குடமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ குடமிளகாய் கலர் மாறினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் குடமிளகாய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமா தனியா பவுடர், கொஞ்சமா மஞ்சள் தூள், கொஞ்சமா உப்பு, கொஞ்சமா மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமா புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமா கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான kudamilagai Pachadi தயார்.
குடைமிளகாய்.